Cheval Channel நண்பர்கள் அனைவருக்கும் இந்த சேவலின் தாழ்மையான வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஷூட்டிங் ஸ்பாட் வீடியோக்கள் நிறைய பார்த்துட்ருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி பார்க்க போகிற ஷூட்டிங் ஸ்பாட் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தின் கடைக்கோடி மாவட்டமான கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தக்கலைங்கிற ஊர்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டரில் அமைந்துள்ள கல்குளம் கிராமத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் குளத்தில் எடுத்த படங்களும், பெருமாள் குளத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மலையில் அமைந்துள்ள பெருமாள் கோவிலில் எடுத்த படங்களும் தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற ஷூட்டிங் ஸ்பாட் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தக்கலைங்கிற ஊர்லேருந்து ஒரு மூணாவது கிலோமீட்டரில் அமைந்துள்ள கல்குளம் கிராமத்துக்கு அருகில் அமைந்துள்ள பெருமாள் குளம், பெருமாள் குளத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மலையில் அமைந்துள்ள பெருமாள் கோவில். இந்த பகுதிகளுக்கு நீங்கள் கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து எப்படி வரணும் என்று பார்த்தீங்கன்னா, நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற ஷூட்டிங் ஸ்பாட்டு தமிழகத்தின் கடைக்கோடி மாவட்டமான கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தக்கலைங்கிற ஊர்லேருந்து ஒரு மூணாவது கிலோமீட்டரில் அமைந்துள்ள கல்குளம் கிராமத்துக்கு அருகில் அமைந்துள்ள பெருமாள் குளம், பெருமாள் குளம் அருகில் அமைந்துள்ள மலையில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவில். இந்த இடங்களெல்லாம் கன்னியாகுமரியிலிருந்து ஒரு முப்பத்தைந்தாவது கிலோமீட்டரிலும், கன்னியாகுமரி மாவட்டத்தின் தலைநகர் நாகர்கோவிலிலிருந்து ஒரு பதினைந்தாவது கிலோமீட்டரிலும் அமைந்துள்ளது. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற ஷூட்டிங் ஸ்பாட்டு கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தக்கலைங்கிற ஊர்லேருந்து ஒரு மூணாவது கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய கல்குளம் கிராமத்துக்கு அருகில் அமைந்துள்ள பெருமாள் குளம், பெருமாள் குளத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய மலையில் அமைந்துள்ள பெருமாள் கோவில். இந்த இடங்களுக்கு நீங்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தின் தலைநகர் நாகர்கோவிலிருந்து வந்தீங்கன்னா நாகர்கோவில், பார்வதிபுரம், சுங்கான்கடை, வில்லுக்குறி, தக்கலை, பத்மநாபபுரம், கல்குளம் இந்த வழியாக வந்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டத்தின் தலைநகர் நாகர்கோவிலிருந்து சரியாக பதினைந்தாவது கிலோமீட்டரில் தாங்க இந்த நம்ம பார்க்க போகிற ஷூட்டிங் ஸ்பாட்டு கல்குளம் கிராமத்துக்கு அருகில் அமைந்துள்ள பெருமாள் குளம். பெருமாள் குளத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய மலையில் அமைந்துள்ள பெருமாள் கோவில் பகுதிகளெல்லாம் அமைந்துள்ளது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தக்கலைங்கிற ஊர்லேருந்து ஒரு மூணாவது கிலோமீட்டரில் அமைந்துள்ள கல்குளம் கிராமத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய இந்த பெருமாள் குளம் பகுதிகள் பார்த்திங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலைகளுக்கு தாழ்வாரத்தில் அமைந்துள்ளது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தக்கலைங்கிற ஊர்லேருந்து ஒரு மூணாவது கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய கல்குளம் கிராமத்துக்கு மிக அருகில் அமைந்துள்ள இந்த பெருமாள் குளம் பகுதிகள் தாங்க கடைசி பகுதிகள். இதுக்கப்புறமா மேற்கு தொடர்ச்சி மலைகள் தான். இங்கு வேறு எந்த கிராமமோ இங்கே எந்த ஊர்களோ இங்கு வழிகளோ இங்கே கிடையாது. விவசாய நிலங்கள் கொஞ்சம் இருக்குது. அதை ஒட்டி அமைந்துள்ள முழுவதுமே எல்லாமே மேற்கு தொடர்ச்சி மலைகள் தான். கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலைகளுக்கு தாழ்வாரத்தில் கீழே தான் இந்த பெருமாள் குளங்கிற இந்த குளம் பெருமாள் குளம் அமைந்துள்ளது. கடவுளின் தேசம் சேரன் நாடு என்று அழைக்கப்படும் கேரள மாநிலத்துக்கு மிக மிக ரொம்ப நெருக்கமாக கேரள மாநிலத்துக்கு மிகவும் அருகாமையில் அமைந்துள்ள பகுதிகள் தாங்க இந்த நம்ம பார்க்க போகிற ஷூட்டிங் ஸ்பாட்டு கல்குளம் கிராமத்துக்கு அருகில் அமைந்துள்ள இந்த பெருமாள் குளம் பகுதிகள். சேரன் நாடு என்று அழைக்கப்படும் கேரள மாநிலத்துக்கும் தமிழகத்தின் கடைக்கோடி மாவட்டமான கன்னியாகுமரி மாவட்டத்துக்கும் இடைப்பட்ட இடத்துல தாங்க ஒரு பதினைந்து கிலோமீட்டருக்கு இடைவெளியில் தாங்க இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தக்கலைங்கிற ஊர்லேருந்து ஒரு மூணாவது கிலோமீட்டரில் அமைந்துள்ள கல்குளம் கிராமத்துக்கு அருகிலுள்ள பெருமாள் குளம் என்று சொல்லக்கூடிய இந்த குளம் அமைந்துள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைகளுக்கு தாழ்வாரத்தில் அமைந்துள்ள இந்த பெருமாள் குளத்தை ஒட்டியே ஒரே ஒரு வீடு இருக்குது. இங்கே இந்த பகுதியில் ஒரே ஒரு குடும்பம் வாழ்கிறாங்க என நினைக்கிறேன். இது கடைசி பகுதி, மேற்கு தொடர்ச்சி மலையோட தாழ்வாரத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த பகுதியில் சிங்கம் புலிகளெல்லாம் ஒரு காலத்தில் வாழ்ந்ததாகவும் சொல்லப்படுகிறது. நான் வந்து இந்த வீட்டில் யாராவது இருக்காங்களான்னு ஒரு பெரிய சத்தம் போட்டு கூப்பிட்டேன். இந்த வீட்டில் யாருமே இல்லை, வீடும் பூட்டி இருந்தது. உடனே நான் இந்த வீட்டுக்கு அருகில் உள்ள மலையில் தான் மேலே தான் பெருமாள் கோவில் இருக்குது. அதுதான் நம்ம ஷூட்டிங் ஸ்பாட்டு. அதனால் நான் கிடுகிடுன்னு மலையில் மேலே ஏறி போய் வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். நான் கொஞ்சம் பாதி வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போதே கீழே மலையிலேருந்து கீழே பார்த்தேன். அப்போது ரெண்டு வண்டி வந்து நின்றுது. அந்த வண்டியில் ரெண்டு குடும்பம் இறங்கி வந்தாங்க. ஒரு ஆட்டோவிலையும் ஒரு கார்லேயும் வந்து இந்த வீட்டுக்கு முன்னே இறங்குனாங்க. அந்த ரெண்டு குடும்பம் இதில் ஒரு வீடுன்னு நினச்சேன், ரெண்டு வீடு இருக்குது. இந்த ப இடத்துலையே ரெண்டு வீடு இருக்குது. அவங்க வந்து வீட்டில் இறங்கி பொருட்கள்லாம் வச்சுட்டு அப்படியே மேலே பார்த்தா நான் நின்னேன். என்ன பார்த்த உடனே ரெண்டு பேர் மலையில் ஏறி எங்கிட்ட வந்தாங்க. நீங்கள் யார், எந்த ஊர், இங்கே என்ன பண்ணுறீங்க, இங்கே எதுக்காக வந்தீங்கன்னு கேட்டாங்க. அவங்க எதுக்காக நீங்கள் இப்படி கேட்குறீங்கன்னு கேட்டேன். இங்கே யாருமே வரமாட்டாங்க, இங்கே வந்து வீடுகள் யாரும் எந்த வீடுகளுமே கிடையாது, நாங்கள் ரெண்டு குடும்பம் தான் இங்கே தங்கியிருக்கோம், இங்கே யாருக்கும் வர வேண்டிய அவசியமும் கிடையாது, இங்கே யாருமே வரமாட்டாங்க, எங்களை மீறி இங்கே யாரும் வரமாட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் உடனே இங்கே வந்து இந்த பெருமாள் கோவிலில் ஆயுத பூஜை நீ வருவாய் என படம் எடுத்திருக்காங்கல்ல, அது எனக்கு தெரியும், அதனால தான் நான் இங்கே வந்தேன். வந்து இதை வந்து இந்த வீடியோ எடுத்து யூடியூப்பில் போடுறதுக்காக நான் இங்கே வந்திருக்கேன். நான் வந்து உங்கள் வீட்டில் பெரிய சத்தம் ஒன்று போட்டேன், யாராவது இருக்கீங்களான்னு கேட்டேன். உங்கள் வீடு பூட்டி இருந்தது, அதனால தான் நான் இங்கே வந்து வீடியோ எடுக்க ஆரம்பித்தேன். இப்போ நீங்கள் வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்ன உடனே அவங்க என்னுடைய உங்களுக்கு எந்த ஊருன்னு கேட்டாங்க. நானும் இதே மாவட்டம்தான், என் ஊர் கன்னியாகுமரி தான் சொன்னேன். என்னுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் சொன்ன உடனே அவங்க திரும்பி போயிட்டாங்க. திரும்பி போயிட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் ஒரு பையன் ஒரு டம்ளரோட மலையில் ஏறி வர்றதை நான் மேலேருந்து பார்த்தேன். அப்போது ஏதோ தண்ணி நமக்கு கொண்டு வர்றான் போலுக்குன்னு நினச்சேன். அந்த பையனுடைய அம்மா ஒரு டம்ளரில் காப்பி போட்டு அந்த மாமாவுக்கு கொண்டு கொடுன்னு சொல்லி அனுப்பியிருக்காங்க. நான் வந்த நேரம் வேறு இங்கே வந்து கன்னியாகுமரி மாவட்டம் முழுவதுமே பரவலாக எல்லா இடத்துலையும் நல்லா மழை பெய்துக்கிட்டே இருக்குது. ஒரு ஒரு வாரமாகவே பயங்கரமான மழை தான். நான் இங்கே இந்த கல்குளம் கிராமத்துக்கு வரும்போது காலையில் எட்டு மணிக்கே வந்துட்டேன். மழையும் பெய்துட்டு இருந்ததுனால இந்த மழைக்கு இதமான ஒரு அழகான காப்பியை அந்த அக்கா கொடுத்து அனுப்பியிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு நன்றி சொல்லிக்கிட்டு அப்படியே அந்த பையனிடம் காப்பியை வாங்கி இந்த மலையில் உட்காந்து இந்த மேற்கு தொடர்ச்சி மலைகளை ரசிச்சுக்கிட்டே அழகான அந்த காப்பியை குடித்தேன் கொஞ்ச நேரம். இந்த இடம் பார்த்திங்கன்னா நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல தான் அர்ஜுன், ரோஜா, கவுண்டமணி இணைந்து நடித்த ஆயுத பூஜை திரைப்படம் இந்த இடத்துல இந்த மலையில் படமாக்கியிருக்காங்க. அப்புறமா பார்த்திபன், அஜித், தேவயானி, ரமேஷ் கண்ணா இணைந்து நடித்த நீ வருவாய் என திரைப்படம் இந்த மலையில் இந்த பெருமாள் கோவில் முன்ன படமாக்கியிருக்காங்க. இந்த மலையில் இருக்கக்கூடிய இந்த கோவிலை தான் பெருமாள் கோவில்னு சொல்கிறாங்க. இந்த மலைக்கு கீழே இருக்கிறது பெருமாள் குளம். இங்கே இந்த பகுதியில் இந்த மலைக்கு கீழே இருக்கிற இந்த குளத்தை பெருமாள் குளம்னு சொல்கிறாங்க. இந்த குளத்துக்கு பக்கத்தில் இருக்கிற இந்த மலையில் இருக்கிற இந்த கோவிலை வந்து பெருமாள் கோவில் என்று அழைக்கிறார்கள். கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தக்கலைங்கிற ஊர்லேருந்து ஒரு மூணாவது கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய கல்குளம் கிராமத்துக்கு அருகில் அமைந்துள்ள இந்த பெருமாள் குளம் பகுதிகளை நான் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருந்துக்கிட்டே இன்றைக்கி தான் வந்து பார்க்குறேன். எவ்வளோ அழகான இடங்கள் இங்கே இருந்திருக்கு. நான் இவ்வளவு நாளும் இந்த இடங்களுக்கு வந்ததே இல்லை. இதுதான் ஃபஸ்ட்டு முதல் முறையாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் இவ்வளோ ஒரு இயற்கை சூழ்ந்த அற்புதமான இடத்த பார்த்ததில் ரொம்பவும் ஒரு மகிழ்ச்சியான தருணமாக இருந்தது இன்றைக்கி எனக்கு. கன்னியாகுமரி மாவட்டத்தில் புகழ்பெற்ற அரண்மனையான பத்மநாபபுரம் அரண்மனைக்கு நிறைய சுற்றுலா பயணிகள் வெளி மாநிலங்கள், தமிழ்நாட்டிலேயே பிற மாவட்டங்கள்லேருந்து கன்னியாகுமரிக்கு சுற்றுலா வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மிகவும் புகழ்பெற்ற அரண்மனையான பத்மநாபபுரம் அரண்மனைக்கு தினம் தினம் வர்றாங்க. பத்மநாபபுரம் அரண்மனையை வந்து சுற்றி பார்த்துட்டு அப்படியே திரும்பி போயிடுறாங்க. அவங்க பத்மநாபபுரம் அரண்மனையை சுற்றி பார்க்க வர்ற பிற மாவட்ட பிற மாநிலங்கள்லேருந்து வரக்கூடிய சுற்றுலா பயணிகளுக்கு இந்த பத்மநாபபுரம் அரண்மனைக்கு நேரே பேக் சைடில் ஒரு அரை கிலோமீட்டரிலேயே அமைந்துள்ள இந்த பெருமாள் குளம், பெருமாள் குளம் அருகில் அமைந்துள்ள மலையில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவில், கல்குளம் கிராமம் இங்கெல்லாம் தெரியாது. தெரியாததுனால அவங்க திரும்பி போயிடுறாங்க. இனி பத்மநாபபுரம் அரண்மனைக்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் பத்மநாபபுரம் அரண்மனைக்கு வந்து அரண்மனையை சுற்றி பார்த்துட்டு அரண்மனைக்கு நேரே பேக் சைடில் ஒரு அரை கிலோமீட்டரிலேயே அமைந்துள்ள கல்குளம் கிராமம், இந்த பெருமாள் குளம், இந்த பெருமாள் குளம் அருகில் அமைந்துள்ள மலையில் இருக்கக்கூடிய இந்த பெருமாள் கோவில், இந்த மேற்கு தொடர்ச்சி மலைகள் இதெல்லாம் கண்டிப்பாக வந்து சுற்றி பார்த்துட்டு போங்க. ஏன்னா இந்த பகுதிகள் மேற்கு தொடர்ச்சி மலை, இந்த விவசாய நிலங்கள் இதெல்லாம் வந்து பார்த்திங்கனாலே ஒரு அற்புதமான இடம், ஒரு சூப்பரான ஒரு கிராமம் இந்த கல்குளம், இந்த பெருமாள் கோவில், இந்த பகுதிகளெல்லாம் ஒரு கன்னியாகுமரி மாவட்டத்தில் இயற்கை எழில் சூழ்ந்த ஒரு அற்புதமான இடங்கள். நான் இதை எதுக்காக சொல்கிறேன்னா, இந்த கல்குளம் கிராமம், பெருமாள் குளம், பெருமாள் கோவில் இந்த இடங்களை மட்டும் சுற்றி பார்க்க நீங்கள் வரணும்னு சொல்லலை. பத்மநாபபுரம் அரண்மனைக்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் பத்மநாபபுரம் அரண்மனைக்கு நேரே பேக் சைடில் அரை கிலோமீட்டரில் தான் இந்த இடங்கள்லாம் இருக்குது. அந்த அரண்மனையை சுற்றி பார்த்துட்டு இந்த இடங்களையும், இந்த கல்குளம் கிராமம், பெருமாள் கோவில், பெருமாள் குளம் இந்த இடங்களை கண்டிப்பாக வந்து பார்த்து விட்டு செல்லுங்கள். மேற்கு தொடர்ச்சி மலையின் அடிவாரத்தில் ஒரு சிறிய மலைக்கு மேலே காட்டுக்குள்ளே அமைந்துள்ள இந்த பெருமாள் கோவில் பார்த்திங்கன்னா மிகவும் பழமையான கோவில். பத்மநாபபுரம் கிராமத்தில் அமைந்துள்ள பத்மநாபபுரம் அரண்மனையில் வாழ்ந்த சித்திரை திருநாள் மார்த்தாண்டவர்மா மகாராஜா தான் இந்த கோவிலை இங்கே சுமார் ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் கட்டியிருக்கார். சுமார் ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த பெருமாள் கோவிலை சுற்றி அமைந்துள்ள மேற்கு தொடர்ச்சி மலைகளில் வாழ்ந்த சிங்கம், புலி, காட்டு யானைகள், காட்டு மாடுகளால் இந்த பத்மநாபபுரம் அரண்மனையில் வாழும் மனிதர்களுக்கு எந்த ஆபத்தும் வரக்கூடாது என்பதற்காக மேற்கு தொடர்ச்சி மலைகளை சுற்றி ஒரு பத்து கிலோமீட்டருக்கு ரொம்ப உயரமான மதில் சுவர்களையும் இந்த மகாராஜா சித்திரை திருநாள் மார்த்தாண்டவர்மா அந்த காலத்திலேயே கட்டியிருக்காரு. சுமார் ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே மேற்கு தொடர்ச்சி மலைகளை சுற்றி பத்து கிலோமீட்டர் அளவுக்கு கட்டிய அந்த மதில் சுவர்கள் இப்போ கொஞ்சம் சிதிலமடைஞ்ச நிலையில் இப்போ வரைக்கும் இங்கே இருந்து வருகிறது. பத்மநாபபுரம் அரண்மனையில் வாழும் மனிதர்களுக்கு மேற்கு தொடர்ச்சி மலையில் வாழும் காட்டு மிருகங்களால் எந்த ஆபத்தும் வந்துவிடக்கூடாது என்பதற்காக சுமார் பத்து கிலோமீட்டர் அளவுக்கு மேற்கு தொடர்ச்சி மலைகளை சுற்றி செங்கலால் உயரமான மதில் சுவர்களை மக்களின் பாதுகாப்புக்காக சித்திரை திருநாள் மார்த்தாண்டவர்மா மன்னர் இங்கு கட்டிய சுவர் இப்போ வரைக்கும் கம்பீரமாக இங்கே காட்சியளிக்கிறது. இனி நாம் இங்கே எடுத்த திரைப்படங்கள் என்னென்ன என்பது பற்றி பார்க்கலாம். விஜய், சங்கீதா, சார்லி இணைந்து நடித்த பூவே உனக்காக திரைப்படம் இந்த பெருமாள் குளத்தில் படமாக்கியிருப்பாங்க. பூவே உனக்காக திரைப்படத்தில் விஜய், சார்லி, மீசை முருகேஷ் எல்லாரும் இந்த பெருமாள் குளத்தில் குளிக்கிற காட்சி இங்கே படமாக்குனாங்க.
புதிய வானம் வானம் ஆ, புதிய பூமி.
பூவே உனக்காக திரைப்படத்தில் விஜய், சார்லி, மீசை முருகேஷ் எல்லாம் குளிக்கிற காட்சி இந்த பெருமாள் குளத்தில் தான் படமாக்குனாங்க.
என் குரல் எவ்வளவு இனிமையா எதிரொலிக்குது. அது ஏன் குரல் தான் அறிவிட்ட முண்டம்.
பூவே உனக்காக திரைப்படத்தில் வரக்கூடிய இந்த காட்சிகளெல்லாம் கல்குளம் கிராமத்துக்கு அருகில் அமைந்துள்ள இந்த பெருமாள் குளத்தில் தான் படமாக்குனாங்க.
இத்துணூண்டு ஜட்டியை போட்டுக்கிட்டு கடல்ல கொஞ்ச நேரம் கரையில கொஞ்ச நேரம் படுத்திருப்பாங்க. அதுக்கு சோப்பு தேவையில்லை.
இதே பூவே உனக்காக திரைப்படத்தில் வரக்கூடிய காட்சி தான்.
சொன்னா நாமெல்லாம் குழந்தை பருவத்துக்கே போக போறோம். ம்.
இதே பூவே உனக்காக திரைப்படத்தில் வரக்கூடிய காட்சி தான்.
கட்டோடு குழலாட ஆட ஆட கண்ணின்
இதே பூவே உனக்காக திரைப்படத்தில் வரக்கூடிய காட்சி தான்.
காத்துக்குள்ளே ஏலேலோ அத்தி மரம் அகில அகிலா அத்தி மரம்.
இதே பூவே உனக்காக திரைப்படத்தில் வரக்கூடிய காட்சி தான்.
நான் அப்பவே சொன்னேன் கேட்டியாடா, வந்தமா குளிச்சமா போனமான்னு இருக்கணும். அதை விட்டுட்டு சுதந்திர குளியல் அது இதுன்னு சொன்னா
இதே பூவே உனக்காக திரைப்படத்தில் வரக்கூடிய காட்சி தான்.
My dear friends, freedom bath மூலமா நான் உங்களை குழந்தை பருவத்துக்கே கூட்டு போனேன். அதை நீங்க மறந்திருக்க முடியாது இல்லையா?
இதே பூவே உனக்காக திரைப்படத்தில் வரக்கூடிய காட்சி தான்.
இதன் மூலமா உங்களை நான் ஸ்டோனேஜ் பீரியடுக்கே கூட்டு போக போறேன். That means கற்காலத்துக்கே கூட்டிட்டு போக போறேன்.
அர்ஜுன், ரோஜா, கவுண்டமணி இணைந்து நடித்த ஆயுத பூஜை திரைப்படம் இந்த பெருமாள் குளத்தில் படமாக்கியிருப்பாங்க.
ஆயுத பூஜை திரைப்படத்தில் ரோஜா உடம்புல இருக்கிற எட்டு மச்சத்தை அர்ஜுன்கிட்ட காட்டுற காட்சி இந்த பெருமாள் குளத்தை ஒட்டி தூண் மண்டபம் இருக்குது. இந்த தூண் மண்டபத்துக்கு பக்கத்துலேயே குளத்துக்குள்ளே ஒரு சிறிய பாறை இருக்குது. இந்த பாறையில் படமாக்குனாங்க.
மச்சத்தை பார்க்கணும்னு ஆசைப்பட்டல, சீக்கிரம் வாயா.
நானும் பார்க்கணும்.
அர்ஜுன் ரோஜா நடித்த ஆயுத பூஜை படத்தில் வரக்கூடிய இந்த காட்சி இந்த பெருமாள் குளத்தில் இதே ஆங்கிளில் எடுத்திருப்பாங்க பாருங்கள். இந்த குளத்துக்கு பக்கத்தில் தூண் மண்டபம் இருக்குது. மன்னர் காலத்தில் கட்டிய தூண் மண்டபம். குளத்துக்குள்ளே பாறை இருக்குது. இந்த பாறையும் இந்த தூண் மண்டபம் பாருங்கள், அப்படி சேமாக இதே ஷாட்டில் எடுத்திருப்பாங்க.
மச்சத்தை பார்க்கணும்னு ஆசைப்பட்டல, சீக்கிரம் வாயா.
நானும் பார்க்கணும்.
ஆயுத பூஜை திரைப்படத்தில் ரோஜா அர்ஜுனிடம் மச்சத்தை காட்டுற காட்சி பார்த்திங்கன்னா இந்த பெருமாள் குளத்துக்கு பக்கத்தில் மன்னர் காலத்தில் கட்டிய தூண் மண்டபம் இருக்குது. இந்த கல் தூண் மண்டபத்துக்கு பக்கத்தில் தான் குளத்துக்குள்ளே வந்து சின்ன பாறை இருக்குது. இந்த பாறையில் தான் ரோஜா அர்ஜுனிடம் மச்சத்தை காட்டுற காட்சி படமாக்குனாங்க.
அப்பதான் நான் காட்டுவேன்.
இங்க பாருமா, உலகத்திலேயே நீ மாலை கண்ணுக்காரனை பார்த்திருப்ப. எனக்கு தண்ணியை கண்டாலே கண்ணு தெரியாது. என்ன நம்பி நீ
கல்குளம் கிராமத்தில் இந்த பெருமாள் குளத்துக்கு வெளியே வந்து மன்னர் காலத்தில் தூண் மண்டபம் கட்டியிருக்காங்க. இந்த தூண் மண்டபத்துக்கு பக்கத்தில் பாறை இருக்குது. குளத்துக்குள்ளே ஒரு சின்ன பாறை இருக்குது. இந்த பாறையில் தான் ஆயுத பூஜை படத்தில் ரோஜா மச்சம் காட்டுற காட்சி படமாக்குனாங்க.
கிருஷ்ணசாமி வேர்ல்ட்லயே ரியல் ஜென்டில்மேன் நான் பாரு.
ஆயுத பூஜை படத்தில் ரோஜா அர்ஜுனுக்கு மச்சம் காட்டுற காட்சி இந்த பெருமாள் குளத்தில் சின்ன பாறை இருக்குது. இந்த பாறை இதை வந்து பொத்தாம்பாங்க. இந்த பொத்தையில் வச்சு தான் படமாக்குனாங்க.
ஒன்னு, ரெண்டு,
ஆயுத பூஜை படத்தில் ரோஜா அர்ஜுனிடம் மச்சத்தை காட்டுற காட்சி இந்த பாறையில் இதே மாதிரி ஷார்ட் பண்ணியிருப்பாங்க பாருங்கள். இதே ஆங்கிளில் தான் படமாக்கியிருப்பாங்க.
ரெண்டு, மூணு,
அர்ஜுன், ரோஜா, கவுண்டமணி மூணு பேரும் இந்த பெருமாள் குளத்தில் இருக்கக்கூடிய இந்த பாறை மேலே தான் இதே ஷாட்டில் இதே ஆங்கிளில் உட்காந்துருப்பாங்க.
மூணு, நாலு,
ஆயுத பூஜை படத்தில் வரக்கூடிய இந்த காட்சிகளெல்லாம் இந்த பெருமாள் குளத்தில் இருக்கக்கூடிய இந்த பாறை மேலே தான் படமாக்குனாங்க.
ஆறு.
ஆயுத பூஜை திரைப்படத்தில் வரக்கூடிய இந்த காட்சி முடியும் போது அர்ஜுன் மயங்கி விழக்கூடிய காட்சி இந்த மலையில் பெருமாள் கோயிலுக்கு கீழே மன்னர் காலத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் வாழக்கூடிய மிருகங்கள் ஊருக்குள்ளே வராமல் இருக்கிறதுக்காக தடுப்பு சுவர் கட்டி வச்சிருக்க இந்த தடுப்பு சுவருக்கு முன்னால் இருக்க இந்த பாறையில் எடுத்திருப்பாங்க.
இதுக்கே எப்படியா?
இந்த தண்ணி, இந்த தண்ணி.
தண்ணி தெளிச்செல்லாம் எழுந்திருக்க மாட்டாரு, தூக்கி குளத்துல போடு.
இந்த காட்சியில் மேற்கு தொடர்ச்சி மலையில் இந்த தடுப்பு சுவர் கட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். அந்த தடுப்பு சுவர் கிளியராக தெரியும் பாருங்கள்.
மயக்கத்தை தெளிய வச்சிருக்கேன். நாளைக்கு வந்து அந்த ரெண்டு மணிக்கு காட்டி போயிரு. கிருஷ்ணசாமி.
பார்த்திபன், அஜித், தேவயானி, ரமேஷ் கண்ணா இணைந்து நடித்த நீ வருவாய் என திரைப்படம் இந்த பெருமாள் கோவில் இருக்கிற இந்த மலையில் படமாக்குனாங்க. நீ வருவாய் என திரைப்படத்தில் இடைவேளைக்கு அப்புறமா தேவயானி பிளாஷ்பேக்கு சொல்லக்கூடிய காட்சிகள் இந்த பெருமாள் கோவில் இருக்கிற இந்த மலையில் தான் படமாக்குனாங்க. ரமேஷ் கண்ணா வந்து பார்த்திபன்ட்ட அம்மா அப்பா ஊருக்கு போயிட்டாங்கன்னு சொல்கிற காட்சி இந்த மலையில் தான் படமாக்குனாங்க.
அம்மாவை ஊருக்கு அனுப்பிச்சிட்டேன். உனக்கு மனசு கஷ்டமா இருந்தா ஒரு வாரம் ஊர்ல வந்து இருந்துட்டு போக சொன்னாங்க.
நீ வருவாயன படத்தில் தேவயானி பிளாஷ்பேக்கை சொல்ல வரும்போது கோவிலில் சாமி கும்பிட்டுட்டு மணி அடிக்கிற காட்சி இந்த பெருமாள் கோவிலில் தான் படமாக்குனாங்க. தேவயானி பிளாஷ்பேக்கை சொல்ல வரும்போது இதே ஆங்கிளில் படமாக்கியிருப்பாங்க. பெருமாள் கோவிலும் தெரியும், பேக்ரவுண்டு மன்னர் கட்டிய மதில் சுவரும் தெரியும் பாருங்கள். தேவயானி பிளாஷ்பேக்கு சொல்ல வர்ற காட்சி இதே ஆங்கிளில் படமாக்கியிருப்பாங்க பாருங்கள்.
இந்தாங்க அவரோட போட்டோ. சத்தியமா
இந்த காட்சியில் இந்த பெருமாள் கோவில் பேக்ரவுண்டாக மன்னர் கட்டிய மதில் சுவர் இந்த இதே ஆங்கிளில் தான் படமாக்கியிருப்பாங்க.
சத்தியமா உங்களை பார்க்கணும்னு நான் உங்க போட்டோவை வாங்கல.
இதே நீ வருவாய் என திரைப்பட பிளாஷ்பேக் காட்சி தான்.
ஒவ்வொரு பொண்ணுக்கும் தனக்குன்னு ஒருத்தர் எங்கேயோ பிறந்திருக்காருங்கிற நினைப்பு இருக்கும். அந்த நினைப்புல
இதே நீ வருவாய் என திரைப்பட பிளாஷ்பேக் காட்சி தான்.
அந்த நினைப்புலதான் நடக்கும்போது கூட தரைய பார்த்தே நடப்பாங்க.
தேவயானி பிளாஷ்பேக் சொல்லும்போது இந்த பெருமாள் கோவில் பேக்ரவுண்டாக மன்னர் கட்டிய பாதுகாப்பு சுவர் நல்லா தெரியும் பாருங்கள்.
யாரையும் நாம பாத்திரக்கூடாதுன்னு சிரிக்கும் போது கூட சத்தமில்லாம சிரிப்பாங்க.
நீ வருவாய் என திரைப்படத்தில் தேவயானி பிளாஷ்பேக் சொல்கிற காட்சி கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கிற தக்கலைங்கிற ஊர்லேருந்து ஒரு மூணாவது கிலோமீட்டரில் அமைந்துள்ள கல்குளம் கிராமத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவில் இருக்கிற மலையில் தான் படமாக்குனாங்க.
சிரிப்பாங்க. வேற யாரும் நம்மள பாத்திரக்கூடாதுன்னு.
இதே நீ வருவாய் என திரைப்பட பிளாஷ்பேக் காட்சிதான்.
சில பேரை பார்க்கும்போது எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கும். அவரை மொ
இதே நீ வருவாய் என திரைப்பட பிளாஷ்பேக் காட்சிதான்.
அவரை முதல் தடவை பார்க்கும்போதே நூறு வருஷம் பழகுற மாதிரி இருந்தது.
இந்த காட்சிகளெல்லாம் இந்த பெருமாள் கோவில் இருக்கிற இந்த மலையில தான் படமாக்குனாங்க.
ஹைஸ்கூல் முடிச்சிட்டு பொழுது போகாம நான் தையல் கிளாஸ் போயிட்டு இருந்தேன். தையல் கிளாஸ் எங்க ஊர்ல இருந்து
தேவயானி பிளாஷ்பேக்கு சொல்லிட்டு I love you I love யூன்னு கத்துற காட்சி இந்த ஆங்கிளில் எடுத்திருப்பாங்க பாருங்க. இந்த காட்சி இந்த மலையில் படமாக்கும்போது கீழே இருக்கிற பெருமாள் குளம் நல்லா தெரிகிற மாதிரி படமாக்கியிருக்காங்க.
ஒரு தடவையாவது சொல்லுன்னு சொன்னாரு. என்னவோ நான் சொல்லவே இல்லை.
இப்போ இந்த பெருமாள் குளத்தில் நிறைய மரங்கள் வளர்ந்து நிற்குது. இந்த படம் எடுக்கும்போது மரங்கள் இல்லாமல் இருந்திருக்கு.
எனக்கு நினைவு தப்பி போச்சு. அஞ்சு நாள் கழிச்சுதான் கண் முழிச்சேன்.
நீ வருவாய் என திரைப்படத்தில் தேவயானி பிளாஷ்பேக் சொல்கிற இந்த காட்சியில் இந்த பெருமாள் கோவில் இருக்கிற இந்த மலைக்கு கீழே இருக்கிற பெருமாள் குளத்தையும் அழகாக காட்டியிருப்பாங்க.
என்னைக்காவது ஒரு நாள் நான் வருவேன், அந்த கண்ணை பாப்பேன்னு நினைச்சேங்க.
இதே நீ வருவாய் என திரைப்பட பிளாஷ்பேக் காட்சி தான்.
எல்லாரும் சாமி கிட்ட ஆயுள கொடு, ஆரோக்கியத்தை கொடுன்னு கேட்பாங்க. ஆனா நான்
இந்த நீ வருவாய் என திரைப்படத்தில் தேவயானி பிளாஷ்பேக்கு சொல்கிற இந்த காட்சியில் இந்த பெருமாள் கோவிலுக்கு அடுத்தல இருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலைகளையும் அழகாக காட்டியிருப்பாங்க.
இருந்தா என்னை மன்னிச்சிருங்க. உங்க மனசுல நான் இருந்தா அழிச்சிருங்க.
இதே நீ வருவாய் என திரைப்பட பிளாஷ்பேக் காட்சி தான்.
உங்க மனசை நான் புண்படுத்தி இருந்தா என்னை மன்னிச்சிருங்க. உங்க மன
இங்கே இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலை இப்போ கொஞ்சம் பாலிஷ் பண்ணி மேலே கூரையில் ஓடு போட்டிருக்காங்க. இந்த நீ வருவாய் என திரைப்படம் எடுக்கும்போது ரொம்ப பழமையான கோவிலாக இருந்திருக்கு பாருங்கள். இந்த நீ வருவாய் என திரைப்படத்தில் தேவயானி சொல்கிற இந்த பிளாஷ்பேக் காட்சி மட்டுமே நீ வருவாய் என திரைப்படத்தில் நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரும். வணக்கம் நண்பர்களே, இன்னொரு சூப்பரான ஷூட்டிங் ஸ்பாட்டில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இனிய நண்பன் சேவல்.